படிக்கிறேன். என்னது இதுக்கு பேர் வந்து நாங்க கிண்டலா எப்படி சொல்லுவோம்னா தங்கிலீஷ் அப்படின்போம். ஏற்கனவே ஆன்மீகம் பேசுறேன் அப்படின்னு சொல்றவங்க தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து நாங்க தங்குறதோமோ அதையும் வந்து அவங்க அந்த தற்சமம் தற்பவங்கிற தத்துவ ரீதியா மணிப்பிரளவாக நடை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க அதை ஏற்பதில்லை. நாங்க பேச்சு போட்டி கட்டுரை போட்டி நிறைய இடங்கள்ல நடத்துவோம். எங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொல்லுவோம், எங்ககிட்ட பரிசு வாங்குவது அரிது, சிரமம். ஏன்னா நடுவர் வேற யாரோ போறதில்லை, நாங்களே போவோம். எங்க திருப்திக்கு நாங்களே திருத்துவோம். அதுக்கு அளவுகோல் உண்டு. எந்த பள்ளியிலுமே இது வரைக்கும் ரெண்டுலையுமே பரிசு வாங்கினவங்க இல்லை. இப்போ கட்டுரை போட்டி நடத்துறோம் அப்படின்னா நம்ம தலையெழுத்து எப்படியோ இருந்துட்டு போட்டோம், நம்ம கையெழுத்து சிறப்பா இருக்கணும். ஒண்ணு, கையெழுத்து அழகா இருந்தா போதுமா, மேற்கோள் காட்டி எழுதணும். அடுத்தது, முதல்ல எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு முதல்ல விளக்கம் கொடுத்தீங்களா? செந்தமிழ் அப்படின்னா என்ன? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. செம்மைனா என்ன? அட செம்மையா இருக்காம்பா, செம்மப்பா அப்படிலாம் ஒரு திரைப்படம் பார்த்துட்டு சொல்றீங்கல்ல, செம்ம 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 அப்படிங்கிறீங்கல்ல, அது இந்த செம்மைங்கிற வார்த்தையிலிருந்து மருவிய சொல். வட்டார சொல் வழக்கு அது பல விதத்துல உண்டு. செம்மையா இருக்குப்பா அப்படின்னு சொல்றோம்ல, செம்ம அப்படி செம்மை சிறப்பு வாய்ந்தது. பைந்தமிழ்னா பழமைன்னு சொன்னது யாரு? உங்களை நீங்களே கொட்டிங்க. வேற வேற பசுமை கூட்டல் தமிழ், பசுமை கூட்டல் தமிழ் பைந்தமிழ். உங்களை இப்படி கேட்கிறேன், வளம் கூட்டல் உடன் என்ன? வளம் கூட்டல் உடன் என்ன? வளமுடனா? உட்காருங்க. நீங்க தான். வளம் கூட்டல் உடன் என்ன? வளமுடனா? உட்காருங்க. அந்த பக்கம் அந்த கண்ணாடி போட்ட தம்பி, இல்லையா? சரி, காலத்தின் அருமை கருதி நானே சொல்லிடுறேன். இல்ல யாராவது சொல்றீங்க? சரி, வளமுடன் சொன்னது முற்றிலும் தவறு, சொல்லக்கூடாது. வளத்துடன் என்னது? வளத்துடன். அப்ப வளம் கூட்டலுடன் வளமுடன் இல்லை அத் அப்படின்னு ஒரு சாரிகை சேர்ந்து வரும். இந்த மாதிரி தமிழ்ல நிறைய உண்டு. நம்ம தனித்தமிழை எளிய தமிழாக இனிய தமிழாக பேச வேண்டும் என்ற உன்னத நோக்கிலே தமிழ் சிந்தனை பேரவை நடத்துவதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் அரசு பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழில் முதல் மதிப்பெண், குறிப்பாக முழு மதிப்பெண்ணாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு மதிப்பெண் குறைவாக தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண்களாவது பெற்றிருக்க வேண்டும். அப்படி சாதித்த மாணவ செல்வங்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதை வழங்கி சிறப்பித்து வருகிறோம். இந்த விருதுடன் கேடயம், பதக்கம், சான்றிதழ், சங்க இலக்கிய நூல், பொன்னாட போர்த்தப்பட்டு அரசியல்வாதிகளுக்கு தான் போடுவாங்க. ஆனா மாணவர்களாகிய நீங்கள் தமிழில் தன்னிகரற்ற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த சமுதாயத்தில் சிறந்த விளங்க வேண்டும், முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாய் நீங்கள் திகழ வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பை நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த வருடம் உங்கள் கல்வி குழுமத்தில் மொத்தம் நான்கு மாணவ செல்வங்கள் வாங்க இருக்கின்றீர்கள். மகிழ்ச்சி. அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வருஷம் அதிகமா வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அடுத்த வருடம் நான் இங்க வந்து இந்த தமிழ்ச்சுடர் விருது வாங்குவேன் தமிழ்ல அப்படிங்கிறவங்க கையை உயர்த்துங்க. உங்களுக்காக உங்க பாணியிலே ஒண்ணு சொல்றேன், நான் ஷாக் ஆயிட்டேன், வியப்பில் திகைத்து விட்டேன், என்னை திகைப்பில் ஆழ்த்தி விட்டீர்கள். ஆஹ் ரொம்ப நேரம் கையை இப்படி வச்சிருக்க முடியலன்னு தூக்கினவங்க சில பேர் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க, நூற்றுக்கு நூறு அல்லது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தமிழ்ல. அப்ப தமிழ்ல பாடத்தில் மட்டும் மதிப்பெண் வாங்குவதற்காக மட்டுமல்ல, நாம் பேசுவதிலும் நம்மளுடைய உணர்வை வெளிப்படுத்துவதிலும் எழுத்து ரொம்ப முக்கியம். சரி, இங்க மயங்கொலி சொற்கள் அப்படின்னா எனக்கு தெரியுங்கிறவங்க கை தூக்குங்க இந்த பக்கம்.
மயங்கிட்டாங்கப்பா. இந்த பக்கம் மயங்கொலி சொற்கள் உங்க பாடத்திட்டத்துல இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நீங்கள் பாடத்திட்டத்தை கடந்து தமிழை கற்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம், இலக்கு. நான் படித்ததும் புகில் தொழில்நுட்பம், தமிழ் இலக்கியம் அல்ல. ஆனால் தமிழ் இலக்கியத்தை உங்களைப் போல நானும் இன்றும் படித்துக் கொண்டே இருக்கின்றேன். சொல்லுங்க, மயங்கொலி சொற்கள் யாருக்கும் தெரியலையா? நாம பேசும்போது இந்த எட்டு எழுத்தில் உங்களுடைய கவனம் சிதையாமல் கவனத்தை முழுமையாக அங்கே கொடுத்து, குறிப்பாக அந்த எழுத்தை நீங்கள் உச்சரித்து பேசும்போது உங்கள் நினைவிற்கு கொண்டு வரணும். உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பையன் உடனே திரும்புறாங்க, அவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற பையன், ஆஹ் இங்க வாங்க. இந்த மூக்குல கை வச்சிருக்கிறவங்க, காதுல கை வச்சிருக்கிறவங்க, கண்ணுல கை வைக்கிறவங்க, நகை கடி வாயில கை வைக்கிறவங்கள தான் நான் கூப்பிடுவேன். இது நல்ல பழக்கமே கிடையாது ராஜா. இதெல்லாம் நம்ம வீட்டுல கழிவறையில செய்ய வேண்டியது. ஒளி, ஒளி, ஒளி. உனையும் சொல்லுங்க.
ஒளி, ஒளி, ஒளி.
இப்ப நான் சொன்னதுக்கும் ஐயா சொன்னதுக்கும் வேறுபாடு யாருக்கு தெரிஞ்சது? என்ன தெரிஞ்சது? லா மாறிச்சு. அவருக்கு ஒரு கரவொலி கொடுங்க. ம். அப்படியே திரும்புங்க ஒரு நிமிடம். நாக்கை எங்க வச்சு சொன்னீங்க? இந்த மூணு வார்த்தை சொல்லும் போதும் அப்படியே சொல்லுங்க. அதென்ன நாக்கில தான் பேசுறேன், அதை எங்க வச்சு பேசுறேன்னு வேற கேட்டா இது எப்படி, இது என்ன கொடுமையா எல்லாம் இருக்கு அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன். அப்புறம் மயங்கொலி சொற்கள் எட்டு எழுத்து, அதுல மூணு எழுத்தை பத்தி இப்ப நான் சொல்லியிருக்கேன். ஒளி, ஒளி, ஒளி. இதுலயே உங்களுக்கு அந்த இறங்கு வரிசை தெரிஞ்சிருக்கும். அந்த ஒவ்வொரு லகரத்துக்கும் என்ன பேரு? யாராவது ஒருத்தர் மூணு லகரத்துக்கும் என்னென்ன பேருன்னு சொல்லுங்க. சோ உட்காருங்க, நீங்க சொல்லுங்க. உட்காருங்க, உட்காருங்க, நீங்க சொல்லுங்க. சரி உட்காருங்க. அந்த கண்ணாடி போட்டவர், கண்ணாடி போட்டவர் நீங்க எதுக்கு திரும்புறீங்க? நீங்களே தான். சொல்லுங்க.
உட்காருங்க. வேற வேற ஒரு முறை தான் வாய்ப்பு. வேற இந்த உங்க தாவாமட்டை கீழே விழுந்துரும், நான் தாங்கி பிடிக்கிறேன்னு இருக்கீங்களே, அந்த தம்பி தான் சிரிச்சிங்களே. ஆ சொல்லுங்க, மூணு லகரம் என்னென்ன லகரம்? உட்காருங்க, நானே சொல்லிடுறேன். தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த லகரத்துக்கு என்ன பேரு? சிறப்பு லகரம். ஆ பள்ளிக்கூடத்துக்கு வர லகரத்துக்கு என்ன பேரு? பொது லகரம். லட்டு, அதுக்கு என்ன லகரம்? இனிப்பா, சிறப்பா? லட்டு எழுது, அந்த அந்த லா எழுதும் போது எப்படி எழுதுவீங்க? யாரோ ஒருத்தர். ஆ நீங்க தான். யாரோ குண்டு லாங்கிறாங்கப்பா. ஆ சரி, எப்படி எழுதுவீங்க? ஆ அது எப்படி முடியுது? முடியும் போது கை எங்க போகுது? ஆ அதனாலதான் அதுக்கு பேரு மேல் நோக்கிய லகரம். உட்காருங்க. அப்ப எட்டு எழுத்துல எத்தனை பார்த்திருக்கோம்? மூணு பார்த்திருக்கீங்க. சரி, நான் ஒரு வார்த்தை சொல்றேன், யாராவது ஒருத்தர் இங்க வந்து சொல்லுங்க. நீங்க இப்ப தயாராயிட்டீங்க. தொழிலாளி ரொம்ப சிரமம். நீங்க இப்ப எப்பவும் போல பேசுறேன்னு நினைச்சு பேசலாம், அதுல என்ன தவறுங்கிறத இப்ப நான் சொல்லி காமிக்கிறேன். யாரு வாங்க.
தொழிலாளி, தொழிலாளி, தொழிலாளி.
இதுல என்ன சிரமம்னு தெரியுதா? அவரு ரெண்டு எழுத்த சரியா சொன்னார், ஒரு எழுத்துக்கு ரொம்ப சிரமம். இதை நீங்க யோசிக்கிறது இல்லை, உங்களை யோசிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க இங்க வந்து இவ்வளவு தூரம் சொல்றோம். எனக்கு இந்த மூணு லகரத்தையும் நாங்க இந்த இடத்துல மடக்கி பேசணும் அப்படிங்கிறவங்க யாராவது கை தூக்கி வந்து சொல்லுங்க. இந்த மூன்று எழுத்தை இப்படித்தான் பேசணும், இந்த இடத்துல நாக்க மடக்கி பேசணும் அப்படின்னு எனக்கு தெரியுங்கிறவங்க வந்து சொல்லுங்க.
மேல் நோக்கிய லகரத்தை வந்து நாக் நாக்கை வந்து நுனியில் வச்சு பேசணும். பொது லகரத்தை வந்து நம்ம தாவாங்கட்டையோட நடுவில் வச்சு பேசணும். சிறப்பு லகரத்தை வந்து நம்ம நாக்கை நல்லா சுழட்டி பேசணும்.
அந்த கடைசியா சொன்னதை மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. கடைசியா சொன்னீங்களே மூன்றாவது
பொதுலகர பொதுலகரத்தை வந்து சிறப்பு ழகரத்தை வந்து நாக்கு நாக்கை வந்து நல்லா சுழட்டி பேசணும்.
அது எழுத்து எழுதும் போது மேல் நோக்கிய லகரம் பார்த்தோம் இல்லையா? அப்போ உச்சரிக்கும் போது நாக்க வைக்க வேண்டிய இடம் வந்து அண்ணாக்குன்னு சொல்றோம்ல, மேல் வரிசை பல்லு, அதை தொட்டு பேசணும். லா அப்படின்னு அழுத்தம் அங்க அதிகமா கொடுக்கணும். எப்பவும் போல நம்ம பேசுறது பொது லகரம் பள்ளி. சிறப்பு லகரம் அதுதான் நமக்கு நாக்கு மடக்கிறது. அதான் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படிங்கிறது. நாக்க இங்க கீழே அடித்தொண்டையில மடக்கி பேசணும். நான் என்னுடைய கணித பாடத்தில் தேர்ச்சி பெறுவேன். யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுங்க. அங்க இல்ல, இங்க வந்து. இதுக்கு காரணம் இருக்கு. இதுல எத்தனை மையொலி சொற்கள் எத்தனை எழுத்து வருது? இப்ப நான் சொன்னதுல மூன்று நகரம் இருக்கு. மூன்று நகரம் எனக்கு இன்னது இன்னதுன்னு தெரியுங்கிறவங்க கை உயர்த்தி சொல்லுங்க. இங்க யாரு டி ராஜேந்தர் ரசிகர் இருக்கீங்க? டி ராஜேந்தர்னா எனக்கு தெரியுங்கிறவங்க யாராவது? ஓ, டி ஆர். ஆ சரி, வச்சு நீங்க வாங்க. நீங்க தான் முதல்ல கை தூக்குனீங்க. வாங்க வாங்க. அவரோட பாட்டுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வாசகர் இருக்கு. அது மட்டும் ஏ டண்டனக்கா ஏ டனக்குனக்கான்னு கேள்விப்பட்டதில்ல. அது சிரிக்கிறதுக்கு இல்லப்பா, அதுல தமிழ் இருக்கு, தமிழ் இலக்கியம் இருக்கு, அதுல தமிழ் இலக்கணம் இருக்கு. சிரிக்க சிந்திக்க. ஏன் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு அதை கூப்பிட்டு என்ன சினிமா பாட்டு இப்படி பேசுறாருன்னு நினைக்காதீங்க. ஏன் தண்டனக்கான்னு நான் சொல்றேன், நானே சொல்லிடுறேன். மூன்று சுழி நான் வருது இல்ல, அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்து என்ன வார்த்தை வரும், என்ன எழுத்து வரும்? டா. சரி, அப்ப அதனாலதான் அதுக்கு பேரு டன்னகரம்னு பேரு. அதனாலதான் இப்படி சொல்லுவோம், ஏ டண்டனகா அப்படின்னு. புரியுதா? சரி, ரெண்டு சுழி நான் வருது இல்ல, அதோட மெய்யெழுத்துக்கு பக்கத்துல என்ன எழுத்து வரும்? நிக்கா.
நானே சொல்லுங்க. ரன்னகரம். சென்றேன், நின்றேன், வென்றேன் சொல்றமா? நான் எங்கெங்க சென்றேன்னு சொல்றேங்க. போனியா, வந்துக்கினியா, குந்தினியா, இப்படித்தாங்க நான் பேசுறேன். நான் எங்கெங்க சென்றேன்னு சொல்றேன்னு தானே நினைக்கிறீங்க. ரன்னகரம். இன்னும் ஒண்ணு என்ன ராஜா இருக்கு? இன்னும் ஒரு நகரம் இருக்கு. என்ன அது? என்ன நகரம்? யாராவது ஒருத்தர் வாங்க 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 வாங்க. வாழ்த்துக்கள். தன்னகரம். அதோட மெய்யெழுத்து என்ன? தன்னகரத்தோட மெய்யெழுத்து என்ன? இந்து. அந்த இந்துக்கு பக்கத்துல என்ன எழுத்து வரும்? வந்தேன், அந்த, இந்த, முந்தினேன், பிந்தினேன் சொல்றோமா இல்லையா? இப்ப மொத்தம் எத்தனை எழுத்து இப்ப பார்த்திருக்கோம்? மூணு. அப்புறம் என்னப்பா ஒன்னு ரெண்டுல இப்படி இருக்கீங்க? இரு இரு இட்டுமா? இட்டு அதுதான். அது என்ன எப்படின்னு சொல்லணும். சரி, ர ர. சரி, இங்க வாங்க, நீங்க வாங்க. ரமேஷ்குமார் வருகை புரிந்தார். ரமேஷ்குமார் வருகை புரிந்தார். ரெண்டுமே இப்ப நான் என்ன வேறுபாடு சொன்னேன்? வார்த்தை ஒண்ணு, வாக்கியம் ஒண்ணுதான், ஆனா என்ன வேறுபாடு?
சார், அதில் வந்து அந்த இரு மட்டும் சார், அந்த ரா மட்டும் வே- வே- வேறுபாடு பற்றி சொல்லியிருக்கீங்க.
ரமேஷ்குமார் வருகை புரிந்தார். இது என்ன?
மரந்து வர.
இதையவே இப்ப நீங்க
ரமேஷ்குமார் வருகை புரிந்தார். ரமேஷ்குமார் வருகை புரிந்தார்.
ரெண்டு தடவை சொன்னீங்க, ஆனா அறத்துக்கு வர ரா தான் உங்களோட உச்சரிப்புல எனக்கு கேட்குது. மரத்துக்கு வரக்கூடிய ரா வரும். இப்ப நீங்க வந்து கேள்வி ஞானம், உங்களுக்கு நான் சொன்ன வேறுபாடு நீங்க புரிஞ்சுட்டீங்க, மகிழ்ச்சி. ஆனா அது உடனே நாக்கு மடங்காது. உட்காரு உட்காரு. இந்த எட்டு எழுத்து தான் ராஜா. இந்த எட்டு எழுத்தை நீங்க சரியா நினைவில் கொண்டு வந்து நிறுத்தி பேசினால் தமிழ் சிறப்பாக பேசலாம். இவ்வளவுதான் தொழில்நுட்பமே.
ரா அவர் சொன்னார் இல்லையா, மரத்துக்கு வரக்கூடிய சுழி நகரம், அந்த டன்னகரம், இது மூணும் இங்க கீழே மடக்கி பேசணும். அவர் சொன்னார் பாருங்க, சொல்லிட்டு பேசணும் அந்த மாதிரி. அடுத்தது தன்னகரம் சொன்னார்ல, மேல் நோக்கிய லகரம் சொன்னார்ல, அது நாக்கோட அந்த அண்ணாக்கு மேல்வரிசை பல்ல தொட்டு பேசணும். மீதி பொது லகரம் மாதிரி நடுவுல வச்சு எப்பவும் போல பேசினா போதும். நம்ம எப்போதுமே நான் பொதுவுலதாங்க பேசுறேன்னு நினைக்காதீங்க. கீழே மேல நடுவுல இப்படி வச்சு பேசணும். அதே மாதிரி எழுதும் போது சந்தி பிழை, எனக்கு இந்த வழி மிகுதல் ஒற்று அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறவங்க யாராவது? சரி, நானே சொல்லிடுறேன். வல்லின எழுத்து எத்தனை சொன்னாரு? எட்டா? அவன் தலையில போட்டுப்பான். ஆறு. ஆ, எத்தனை? க ச ட த வ. இதுல இந்த ஆறு எழுத்துல க ச த ப இந்த நான்கு எழுத்து மட்டும் நிலைமொழிக்கு அடுத்து வருமொழியில் முதல் எழுத்தமாக வருமாயின் அப்போ நிலைமொழியின் ஈற்றில் புணர்ச்சி விதிக்கு உட்பட்டு அங்க வந்து அந்த எழுத்து மாறும். அப்போ வழி மிகும், அந்த ஒற்றும் மிகுந்து வரும். இது எனக்குமே ரொம்ப சிரமம்தான். ஏழு எட்டு புத்தகம் எழுதியிருந்தாலும் சில இடங்கள்ல நானுமே கூட சில பிழைகள் செய்திருக்கிறேன். அடியனும் மனிதன் தான். இருந்தாலும் அது நீங்கள் தெரிந்து கொண்டு எழுதும் போது ஒரு எழுத்தாளர் இந்த வழி மிகுதல், அந்த சிவப்பு கலர் வாட்ச் கட்டின பையன்தான், ஆ, நீங்க தான், உங்களுக்கு பின்னாடி நேர பின்னாடி, ஆ, நீங்க தான், நீங்க தான், நீங்க இப்பதான் சொன்னேன், வாயில பல்லுல கை வைக்காதீங்க. அந்த விரலை அப்படியே மோந்து பாருங்க, தயவு செஞ்சு மோந்து பாருங்க. மூக்குல கை கொண்டு போங்க. நீங்க இதுவரை கொண்டு வந்துட்டீங்க, அப்படியே கொஞ்சம் ஒரு இன்ச்சு மேல தயவு செஞ்சு உங்களை தான் வைங்க. ஆ. வாசம் வந்தா அப்படியே தொடர்ந்து பண்ணுங்க. ஐயா அப்படின்னு வாடை அடிக்குதுன்னா இப்பவே விட்டுருங்க, சரியா? மாணவ செல்வங்களே, சிரிப்பதற்கு மட்டுமல்ல சிந்திப்பதற்கும் தமிழ் மொழி நமக்கு ஏராளமான நுட்பங்களை கொடுத்திருக்கு. இன்னொரு அன்பு வேண்டுகோள், இந்த தமிழ் எழுத்துக்களுக்கு பதிலாக மாற்றாக எக்காரணத்தை கொண்டும் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி ஒரு குறுஞ்செய்தி அனுப்பவே அனுப்பாதீங்க. இப்போ T H A Y A R அது என்னது? ஆ? தேராவா? உட்காருங்க, எனக்கு பயமா இருக்கு. T H A Y A R என்னது? ஆ?
தயாரு, இந்த பக்கம் தாயாருங்கிறீங்க, நான் எதை எடுத்துக்கிட்டோம்? உட்காருங்க. ஒரு பக்கம் தயாருங்கிறீங்க, ஒரு பக்கம் அதான் சிக்கல். அதனால தயவு செய்து தமிழ் வார்த்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி குறுஞ்செய்தி அனுப்புங்க. ஆரம்பத்துல ஒன்று ரெண்டு தொடக்கத்துல பிழை வரதான் செய்யும். நீங்க எழுத எழுத உங்களை மேம்படுத்தி கொள்ள முடியும். ரெண்டே ரெண்டு சங்க இலக்கிய பாட்டை சொல்லி நான் நிறைவு பண்ணி அடுத்து என்னை தொடர்ந்து முப்பத்தி எட்டு வயதா இங்க மாறிட்டாரு மாலை மாற்று கவிஞர் மாதிரி. அவர் வந்து உங்களை அல்ல கூடுத்தொகை ஐம்பது நூறு ஒத்த பதிக்கு பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் இத்திரத்த எட்டு தொகை கலியோடு அகப்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. இதை நான் கேள்விப்பட்டிருக்கேங்கிறவங்க யாரு? சிறப்பு. பத்து பாட்டு கேள்விப்படலையா? பாடுவீங்களா? வேற யாராவது பத்து பாட்டோட சந்தம்? முருகு பொருநாள் பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடு நல்வாடை கோள்குறிஞ்சி பட்டினப்பாலை கடா தொடும் பத்து. இதுல முருகுனா என்ன? திருமுருகாற்றுப்படை. பானிரண்டு தான் என்ன? பன்னெண்டா? அது பன்னிரண்டு, இது பானிரண்டு. இப்பதான் மயங்கொலி சொற்களை பத்தி சொன்னேன். அது ரெண்டு சுழின்னா என்ன? நான் சொன்னது பானிரண்டு. நாங்க எங்க மடிச்சு சொல்றேன்? மூணு சுழின்னா பானிரண்டு. எங்களுக்கு பானிபூரி தெரியும், பானி தெரியாதுங்கிறீங்க. ம். பெரும் பாணாற்றுப்படை, திருப்பாணாற்றுப்படை. என்ன ராஜா இப்படி இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு வேர்வை வழிய வழிய தமிழ் கணக்கு இருக்கு. அதுல நம்மளுடைய தமிழ் பார்த்தீங்கன்னா வாழ்வியல் மொழி, வெறும் பயன்பாட்டு மொழி மட்டுமல்ல. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி மட்டும்தான், தகவல் தொடர்புக்காக மட்டும்தான். ஆனா தமிழ் வந்து தத்துவங்கள் அடங்கியது, உண்மை நிலையை அறியக்கூடிய மொழி, அனைத்திற்கும் உண்ட முதல் மொழி தமிழ் மொழி. அத்தகைய தமிழ் மொழியை பிழையின்றி நீங்கள் பேசி எழுதி சான்றோனாய் திகழ வேண்டும் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.